வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அண்ணா இப்போ ஒரு ஸ்ட்ராங்கான அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. தேர்தல் ஆணையத்தை நேத்தியா குறிப்பிட்டு ஒரு கடிதம் அனுப்பியிருப்பாங்க. அந்த கடிதத்துல சொல்றதெல்லாம் இப்படி: உங்க அவசர கவனத்துக்குன்னு ஆரம்பிச்சு, தமிழ்நாடு முழுக்க வெளிப்படையா நிரூபிக்க முடிஞ்ச அளவுக்கு ஜனநாயகத்தை காப்பாத்தணும்னு நாங்க முயற்சி செய்றோம். அடுத்து வருகிற தமிழ்நாட்டின் எல்லா தேர்தல்களிலும் தமிழக வெற்றி கழகம் போட்டியிட போறது. ஒவ்வொரு குடிமகனின் குரலும் கேட்கப்படணும் அப்படின்னு நாங்க உறுதியா நிக்கிறோம். இந்த சூழ்நிலையில எந்த கட்சியா இருந்தாலும், அங்கீகரிச்சதா இல்லையா, எல்லாருக்கும் சமமான விளையாட்டு மைதானம் கிடைக்கணும். அது எப்பவும் அரசியலமைப்புல சொன்ன முக்கியமான விஷயம்தான். ஆனா அதை பின்பற்றதுல தப்பு தான் நடக்குது. விஜய் அண்ணா அடுத்த சொல்றது என்னன்னா, தமிழகத்துல நடக்கிற அரசியல் கட்சிகளுக்கான ஆலோசனை கூட்டங்களுக்கெல்லாம் தமிழக வெற்றி கழகத்தையே அழைக்கல. அதே மாதிரி பதிவு செய்யப்பட்ட காங்கிரஸா கம்யூனிஸ்டா இல்ல எந்த ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சியும் கூட அழைக்காம தான் கூட்டம் நடக்குது. இது ரொம்ப சரியில்லை. ஜனநாயக முறைன்னு சொல்லிட்டு ஒரு சில கட்சியை மட்டும் கூப்பிட்டு மத்த கட்சிகளை எல்லாம் புறக்கணிக்கிறதுல அர்த்தமே இல்ல. இதத்தான் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு விஜய் அண்ணா கடிதமா எழுதியிருப்பாங்க. அடுத்தடுத்து நடக்கிற அரசியல் கட்சி ஆலோசனை கூட்டங்கள்ல தமிழக வெற்றி கழகம் உடனே சேர்க்கப்படணும், அழைப்பு அனுப்பணும். தேர்தல் ஆயத்தம் பத்தி நாங்க கொடுக்கிற கருத்துகளும் நுண்ணறிவுகளும் நாட்டுக்கு யூஸ் ஆகும், நாங்க ஃபுல் கோஆபரேஷன் கொடுக்க ரெடின்னு தெளிவா சொல்லியிருப்பாங்க. சமீபத்துல நடந்த ஒரு பெரிய அரசியல் கூட்டத்துல இருபது அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு மட்டும்தான் அழைப்பு. பதிவு செய்யப்பட்ட கட்சிகளான தமிழக வெற்றி கழகத்துக்கு அழைப்பே இல்ல. இதே விஷயம் பற்றி தான் டிவிகே ஏற்கனவே கேள்வி எழுப்பியது. இந்த மாதிரி அழைக்காத காரணத்தால ஜனநாயகத்துல மக்கள் ஓட்டுகளின் ஒரு பெரிய பகுதியே இவங்களோட கருத்து பங்கேற்பு இல்லாம புறக்கணிக்கப்படுறாங்கன்னு விஜய் அண்ணா சுட்டி காட்டுறாங்க. அதனால இனிமேலும் மாநில தேர்தல் ஆணையர் கூட்டம் எப்படி இருந்தாலும், ஆலோசனை இருந்தாலும், ஒத்துழைப்பு கூட்டம் இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் அழைப்பு கண்டிப்பா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்தை முன்னேற்ற விஷயங்களில் தேர்தல் நடைமுறையை நல்லாவே செய்ய டிவிகே பக்கத்திலிருந்து முழு ஒத்துழைப்பு ரெடின்னு அதிகாரப்பூர்வமா தெரிவிச்சிருக்காங்க.